குறும்படம் வெளியிடப்பட்டது.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப என்றும் அழியாத சொத்தாக விளங்கக்கூடிய கல்வியையும் அதற்கேற்ற தொழில் வேலை வாய்ப்புகளையும் அனைவருக்கும் அளிக்கும் பொருட்டு பற்பல சிறப்பான முன்னெடுப்புகளை நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகிறார். அந்த வகையில் மாணவர்கள் மற்றும் வேலை தேடும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களின் திறனை மேம்படுத்துவதற்காக கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களின் நிதி ஆதாரங்களின் கீழ் ரூபாய் நூற்றி தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் நூறு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் அனைத்து போட்டித் தேர்வு ஆர்வலர்களும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் நகரின் முக்கிய பகுதிகளில் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளன. இதில் தற்போது எழுபத்தோரு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அறிவுசார் மையங்களில் ஸ்மார்ட் போர்டு வசதியுடன் கூடிய பயிற்சி அறை, இணைய வசதியுடன் கூடிய கணினிகள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் மற்றும் மாணவர்கள் படிப்பதற்கேற்றவாறு அடிப்படை வசதிகளுடன் காற்றோட்ட சூழலோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுசார் மையங்களில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் முதலான பல போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்கு ஏற்ற புத்தகங்கள் மற்றும் பொதுவான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அறிவுசார் மையத்திற்கும் ரூபாய் ஒன்பது லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இம்மையங்களில் உள்ள பயிற்சி அறைகளில் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு துறையுடன் இணைந்து தினசரி பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளது. மேலும் பயில வரும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களுக்கு வழிகாட்டும் வகையில் அப்பகுதியில் உள்ள ஓய்வு பெற்ற பேரா
சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு முடிவுற்ற திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களுக்கு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் இருந்து நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் பல்வேறு முடிவுற்ற திட்டங்களை தொடர்ந்து வைத்துள்ளார். இதன்படி பார்த்தோம் என்றால் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்படும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் இரண்டாயிரத்தி இருநூத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு திட்டங்கள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள், நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள், பேரூராட்சி இயக்கத்தின் சார்பில் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள், சென்னை மாநகராட்சி சார்பில் எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆனது இன்று திறந்து வைத்துள்ளார். அதன்படி பார்த்தோம் என்றால் சரியாக கூறிவிடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஏழு கோடி மதிப்பிலான இருநூத்தி ஆறு திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து மேலும் பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார். இந்த திட்டப்பணிகளில் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் சென்னை மாநகராட்சி, சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் பேரூராட்சிகள் இயக்குநரகம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்கத்திற்கு புதிய பூங்காக்கள், புதிய விளையாட்டு மைதானங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வணிக வளாகங்கள், பேருந்து நிலையங்கள், சந்தைகள், சிறப்பு தங்குமிடங்கள், பள்ளிகளில் உள்ள வகுப்பறைகள், சமுதாய கூடங்கள், பன்னடுக்கு வாகன நிறுத்துமிடங்கள், மீன் சந்தைகள், மண்டல அலுவலக கட்டிடங்கள், பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்டிடங்களை திறந்து வைத்துள்ளார். மேலும் பேருந்து நிலைய மேம்பாடு, குடிநீர் திட்ட பணிகள், அறிவுசார் மையங்கள், குளங்கள் புனரமைப்பு பணிகள், நுண்ணுயிர் மல்லங்கள், நீர்நிலை மேம்பாடு, வாரச்சந்தை மேம்பாட்டு பணிகள், விரிவான பாதாள சாக்கடை திட்ட பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்ட பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆனது அடிக்கல் நாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கருணை அடிப்படையில், அதாவது நகராட்சி நிர்வாகத்துறையின் கீழ் இயங்கும் பல்வேறு துறைகளில் பணியாற்றி மரணமடைந்த பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை வழங்க உள்ளார். அதன்படி பார்த்தோம் என்றால் இந்த அனைத்து துறைகளின் கீழ் சென்னை மாநகராட்சி, சென்னை குடிநீர் சென்னை குடிநீர் வாரியம், பேரூராட்சிகள் இயக்ககம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நகராட்சி நிர்வாக இயக்குநரம் உள்ளிட்ட நகராட்சி நிர்வாகத்துறையின் கீழ் செயல்படும் இந்த இயக்குநரங்களில் நூத்தி இருபத்தோரு நபர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களையும் முதல்வர் மு க ஸ்டாலின் தற்போது சென்னை தலைமைச் செயலகத்தில் வழங்கிக் கொண்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.